GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவே.
Praise the Lord. பிரியமானவர்களே, காட்வின் ஜான் மினிஸ்ட்ரீஸ் தொகுத்து வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை ஆடியோ பதிவிற்கு உங்களை இயேசுவின் நாமத்தினாலே வரவேற்கிறோம். இந்த நாளுக்குரிய தியானத்தின் தலைப்பு, உங்களுக்கு உரியவைகளை யாரும் பறிக்க முடியாது. பரிசுத்த திருமறையின் ஆதார வசனம் ஒன்று சாமுவேல் இரண்டு பத்து. கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள். முதலாவது தியான பகுதியாக ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் முதல் பத்து வசனங்களையும் படிக்க கேளுங்கள். அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய இரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன். கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறொருவரும் இல்லை, எங்கள் தேவனைப் போல ஒரு கன்மலையும் இல்லை. இனி மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்கள், அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கர்த்தர் ஞானமுள்ள தேவன், அவர் செய்கைகள் யதார்த்தம் அல்லவோ? பலவான்களின் வில் முறிந்தது, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைக்கட்டப்பட்டார்கள். திருப்தியாயிருந்தவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள், பசியா இருந்தவர்களோ இனி பசியாயிரார்கள். மலடியா இருந்தவள் ஏழு பெற்றாள், அநேகம் பிள்ளைகளை பெற்றவளோ பலட்சியப்பட்டாள். கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார், அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறவர். கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாய் மானவர். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோட உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார். அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார். துன்மார்க்கர் இருளிலே மௌனமாவார்கள். பலத்தினால் ஒருவரும் மேற்கொள்வதில்லை. கர்த்தரோ கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள். வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். கர்த்தர் பூமியின் கடையாந்தரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலன் தந்து தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயரப் பண்ணுவார் என்று துதித்தாள். உங்களுக்குரியவைகளை யாரும் பறிக்க முடியாது.
நம்முடைய கர்த்தர் நம்மோட வழக்காடுகிறவர்களை நொறுக்குகிற தேவன் என்று சொல்லி அன்னாளுடைய வார்த்தை மூலமாக நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய நியாயமான உரிமைகளுக்காகவும் சட்டப்பூர்வமான சுதந்திரங்களுக்காகவும் நாம் நீதிமன்றங்களை நாடுவது தவறல்ல. ஆனால் தேவனுடைய வழிகளை விட்டு விலகி போக தூண்டும் நடைமுறை பழக்கங்களுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீதிமன்றங்கள் மூலமாக நம்முடைய நியாயத்தை நிலைநாட்ட நியாயங்களோடு மட்டுமல்ல, சூழ்நிலைக்கேற்ற ஞானத்தோடும் புத்திசாலித்தனத்தோடும் செல்ல வேண்டும் என்று எழுதப்படாத விதிகள் உள்ளன. அங்கே ஒரு உண்மையை உண்மை என்று சட்ட ரீதியாக நிரூபிக்க பல பொய்கள் தேவைப்படுகிறது. ஆனால் தேவனுக்கேற்ற நியாயமான வழிகளில் உரிமைகளை வாதாடி பெற முடியாமல் போகுமானால் நம்முடைய சொந்த நியாயங்களையும் தியாகம் செய்வதே தேவனுடைய பார்வையில் விவேகமானது. நாம் இயேசு போதித்த கபடமற்ற புறாக்களாக நீதிமன்றம் சென்று வல்லூர்களுக்கு எதிராக போராடி நியாயம் பெறுவது கடினமாயிருக்கலாம். நீதிமன்றங்களின் நடைமுறை செயல்பாடுகள் நியாயத்தை நிலைநாட்ட இயலாத சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். உலக நீதிமன்றங்கள் நம்முடைய நீதியை மீட்டு தருவதற்கு முடியாமல் போகலாம். சட்டத்தின் ஓட்டைகளும் சத்துருக்களின் தந்திரங்களும் நம்முடைய உரிமைகளை காட்டாறு போல அடித்து கொண்டு போகலாம். ஆனால் சர்வலோக நியாயாதிபதியாக தேவனால் நம்முடைய நியாயங்கள் கவனிக்கப்படாமல் ஒரு நாளும் போகாத. அருமையானவர்களே, அவருடைய நியாய விதிகளின்படி நாம் வாழ்ந்தால் நம்முடைய நியாயங்கள் இன்னதென்று அறிந்து அவர் செயல்படாமல் இருக்க மாட்டார். இன்று நம்முடைய நியாயங்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அது வெளியரங்கம் ஆகாமல் போகாது. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கான எல்லை கோடுகளை ஏற்கனவே தீர்மானித்து வைத்திருக்கிறார். அதை யாரும் பறிக்க முடியாது, அதை யாரும் மாற்றவும் முடியாது. ஒருவேளை வீட்டை இழக்க நேரிடலாம், நிலத்தை இழக்க நேரிடலாம், நியாயமான பதவி உயர்வை இழக்க நேர்ந்திருக்கலாம், நம்முடைய நியாயமான உரிமைகளை பலர் நடுவில் நீங்கள் இழக்க நேரிடலாம். ஆனால் நமக்கென்று, உங்களுக்கென்று, எனக்கென்று தேவன் குறித்துள்ள நன்மைகளையும் உயர்வுகளையும் மேன்மைகளையும் உங்களிடமிருந்து யாரும் பறித்துவிட முடியாது. பரிசுத்த வேதாகமத்திலே லோத்துவுக்கு முன்பாக தன்னுடைய நியாயங்களை விட்டு கொடுத்து இறங்கி வந்த ஆபிரகாம் இன்றும் உயர்ந்து நிற்பதை நாம் காண முடிகிறது. யோசேப்பின் உரிமைகள் அன்று பறிக்கப்பட்டன, தாவீதின் உரிமைகள் பறிக்கப்பட்டன, மோசேயின் மேன்மைகள் பறிக்கப்பட்டன. ஆனால் தேவனுடைய நியாயங்களை விட்டு விலகாமல் நடந்த அவர்களுக்காக தேவன் குறித்திருந்த ஆசீர்வாத அளவுகளை ஒருவனாலும் அன்றும் குறி குறைக்க முடியவில்லை. அருமையானவர்களே, யார் அதை எடுத்து எதை எதை எடுத்துக்கொண்டாலும் தேவன் நமக்காக வைத்துள்ளவைகள் நிச்சயமாக உங்களுக்காக எனக்காக பாதுகாப்பாகவே உள்ளது என்று என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இன்று உன் தோல்விகளை தேவனிடம் சொல், நாளை உன் வெற்றிகளை பிறரிடம் சொல்லலாம் என்கிற சிந்தனையோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். அருமையானவர்களே, உங்களுக்குரியவர்களை யாரும் பறிக்க முடியாது. உங்களால் கூடாத காரியம் என்று சொல்லி ஒன்றுமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க முடியாது.
மத்தேயு பதினேழாவது அதிகாரம் வசனம் இருபதிலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீத புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் வசனங்கள் இருபத் முப்பது முதல் முப்பத்தி ஆறு வரையிலும் படிக்கிறேன். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார்? என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய உயர்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். வெண்கல வில்லும் என் புயங்களும் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர். அருமையானவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து வெளிவந்திருக்க வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தினசரி பத்திரிகை தினமும் புதிய அத்தியாயம், அதை எழுதியவர் சகோதரர் சாம்சன் பால் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ப சில புத்தகங்களை படித்த ஒருவர் சமீபத்தில் புத்தக கருத்துக்கள் மிக நன்றாயிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் எழுதியிருக்கின்ற அளவிற்கு அவைகளை யாராலும் கடைபிடிக்க முடியாது என்றாராம். உண்மைதான். அவர்கள் எழுதுகின்ற பேசுகின்ற ஆவிக்குரிய காரியங்களை யாரும் தங்களுடைய சொந்த விருப்பத்தாலோ மன வலிமையினாலோ வாழ்ந்துவிட முடியாது. இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தின் வாயிலாக மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனங்களை வாசித்து பாருங்கள். இயேசு சொன்ன உயர்ந்த வாழ்க்கை நெறிமுறைகளை உலகமே பாராட்டுகிறது. ஆனாலும் அதனை எளிதாக யாரும் பின்பற்றிவிட முடியாது. ஆனால் தேவனோடு சரியான தொடர்பையும் உறவையும் கொண்ட மனிதனுடைய வாழ்க்கை நிலை அவ்விதமான உயர்ந்த ரகமாகவே இருக்கும் என்பதை இயேசு அதன் மூலம் தந்த வெளிப்பாடு. உங்களுடைய லைஃப் ஆண்ட தேவன் தருகின்ற அந்த தந்திருக்கின்ற ஒரு நல்ல வாழ்க்கை உயர்தர வாழ்க்கையாக இருக்க வேண்டும். உண்மையான இறை தொடர்புடைய ஆன்மீகவாதி அத்தகைய உயர்நிலை வாழ்வை வாழத்தக்கபடி தேவ பலம் பெற்றவனாக மாறுகிறான். இன்று அநேகர் கிறிஸ்தவ உண்மைகளை பாராட்டுகின்றனர். ஆனால் அதன்படி வாழ்தல் இயலாத காரியம் என்ற தவறான எண்ணத்தால் தங்களை தாங்களே பலவீனப்படுத்திக் கொள்கிறார்கள். அருமையானவர்களே, கிறிஸ்தவம் கூறும் உயர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியாதுதான். ஆனால் தேவ கிருபை அல்லது பரிசுத்தாவின் ஐக்கியத்தின் மூலம் அதனை வாழ முடியும். அதுவே கிறிஸ்தவ நற்செய்தி. தேவனுக்கு பிரியமான ஒரு பரிசுத்த வாழ்க்கையை வாழ்கின்ற மல வாழ்கின்ற பலம் மனிதனுக்கு இல்லை. ஆனால் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்ற தீர்மானத்தோடும் ஆர்வத்தோடும் தேவனுக்கு நம்மை ஒப்புக் கொடுத்தால் தேவனுடைய கிருபை என்னும் சக்தியின் மூலம் அது நிச்சயமாகவே சாத்தியமாகிறது. தேவன் நீதிபரர். அருமையானவர்களே, நாம் வாழ இயலாத ஒரு வாழ்க்கையை அவர் வற்புறுத்த முடியாது. அவர் வற்புறுத்துகிறார் என்றால் நாம் அவ்விதம் வாழ்வதற்கு அவரே வலுவையும் தருகிறார் என்பதே உண்மை. பரிசுத்த பவுல் என்னை பலப்படுத்துகின்ற கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்ய எனக்கு பலம் பலன் உண்டு என்று கூறுகிறான் பிலிப்பியன் பிலிப்பியர் நான்கு பதிமூன்றிலே. ஆம், கர்த்தர் நாம் எதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றாரோ அதனை செய்து நிறைவேற்ற தேவையான தேவனுடைய ஆற்றலையும் நமக்கு அளிக்கின்றார். அதனை விசுவாசித்து செயல்பட்டால் உங்களால் கூடாதது ஒன்றும் இல்லை.
இயேசுவுக்காக எதை செய்தோம் என்பதல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதே முக்கியம். ஜெபம் செய்வோமா? ஆண்டவரே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கிறதை எவனாலும் எங்களுடைய உரிமைகளை பறித்து கொள்ள முடியாது என்று சொல்லி ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரத்தின் மூலமாக எங்களுக்கு போதித்து தந்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு பதினேழு இருபதின் மூலமாக எங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று சொல்லி சொல்லியிருக்கு, நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமான ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்க்கையை வாழுகின்ற பலன், ஒருவேளை பலம் எங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உமக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்ற தீர்மானம் எங்களுக்குள் இருந்தால், அந்த ஆர்வம் எங்களுக்கு இருந்தால், ஆண்டவரே எங்களை நாங்கள் உமக்கு ஒப்பு கொடுத்தால் உம்முடைய கிருபை என்னும் சக்தியின் சத்தியத்தின் மூலம் அது சாத்தியமாகிறது. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் நீதிபரர் ஆண்டவரே, நாங்கள் வாழ இயலாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வற்புறுத்த முடியாது. நீங்கள் வற்புறுத்துகிறீர்கள் என்றால் நாங்கள் அவ்விதம் வாழ்வதற்கு அதனுடைய பலனை நீர் தருகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்களுடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி எங்களுடைய உயர்தலங்களை எங்களை நிறுத்துகிற தேவன், உமக்கு ஸ்தோத்திரம். வெண்கல வில்லும் எங்களுடைய புயங்களால் வளையும்படி எங்களுடைய கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிற தேவன், எங்கள் கால்கள் வலுவாதபடிக்கு நாங்கள் நடக்கிற வழியை அகலமாக்கி தருகிற தேவன், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம் அப்பா. எம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி ஆண்டவரே நம்புகிறோம். அப்படியே வழிநடத்தும் என்னுடைய பரிசுத்தவான்கள் எல்லாரையும் அப்படி காத்துக்கொள்ளும். ஒரு உயர்தர வாழ்க்கையை நாங்கள் வாழ உதவி செய்யும். இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
ஆயிரம் பேர் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே. வல பக்கத்தில் பதினாயிரம் விழுந்தாலும்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.